எண்பதுக்கு இருபது அவர் காப்பாத்திடுவாரு அப்படின்னு தெரிஞ்சா போவீங்க. நாற்பதுக்கு அறுபதா இருந்தா அவர்கிட்ட போவீங்களா? அங்க இந்த தொகுதியிலேயே எழுபது சதவீதம் இஸ்லாத்தவர்கள் தான். ஒரு குழந்தை வந்து ஒரு ஸ்கூலுக்கு சேர்க்கும் போதே அது காதுல வந்து modi மூவாயிரம் பேரை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ல வச்சிருக்காங்க. அப்படி மூவாயிரம் பேர் அவர் கொன்னுட்டாருன்னா ஏதாவது ஒரு நீதிமன்றம் சொல்லியிருக்கும். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து காங்கிரஸ் ஆட்சி நடக்கு, பத்து வருஷம் நடக்கு. பத்து வருஷத்துல எத்தனை நீதிமன்றத்துல modi யை ஏத்தி அவரை தூக்குல தொங்க விட்டுருக்கலாம். அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க, இங்கதான் போனா ஜெயிக்க முடியும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்ப பிட் அடிக்கிற பையன் எந்த ஸ்கூல்ல பிட் அடிக்கணும்னு விடுவாங்களோ அங்கதான் போய் ஜாயின் பண்ணுவான். அவனை தூக்கி கொண்டு வந்து ராமகிருஷ்ணா மிஷன் ஸ்கூல்ல சேர்த்து விட்டீங்கன்னா வருவானா? அதே கம்யூனிஸ்ட் நம்பர் தமிழ்நாட்டுல dmk எப்படி ஜெயிக்குதுன்னு சொல்லணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, ஆறு கோடி வாக்காளர்கள், பூத் ஸ்லிப்பு பத்து பர்சன்ட், அறுபது லட்சம் வாக்காளர்கள், தலா இருபதாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் கோடி கொடுத்தாச்சு, வாக்க வாங்கியாச்சு. modi ஐயா ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமா திமுகக்கு நல்ல விஷயம் சொல்றாரு. ஐயா உனக்கு எப்படியும் வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட வருது, நீ ஒரே நாடு ஒரே தேர்தலை ஒத்துக்கிட்டீங்கன்னா பன்னெண்டாயிரத்தோட முடிஞ்சு போச்சு. அதே இருபதாயிரம் தானே கொடுக்க போறாரு. அவர் மூணு தேர்தலுக்கு போட்டு போடணும்னா அறுபதாயிரமா கொடுக்க போறாரு. அதே நீ ஒத்துக்கலைன்னா ரெண்டு பன்னெண்டாயிரம் வரும். அனாவசியமா அப்படிலாம் செலவு பண்ணாதேன்னு பாவம் modi சொல்றாரு. அது இவங்களுக்கு புரியல. கடைசி நேரத்துல அதிமுக காரன் வந்து திடீர்னு எம்ஜிஆர் நினைச்சிட்டு ஜெயலலிதாவை நினைச்சு மாத்தி ஓட்டு போட்டான்னா இருபதாயிரமும் போச்சு ஓட்டும் போச்சுங்கிறதுனால திமுகவும் இல்லாம அதிமுகவும் இல்லாதவங்களை மட்டும் டார்கெட் பண்ணு பத்து பர்சன்ட் முதல்ல அஞ்சாயிரம், அப்புறம் நாலாயிரம், அப்புறம் மூவாயிரம் ஓட்டு போட்டு வந்ததுக்கு அப்புறம் மீதி பணம். சிம்பிள். எழுபதுகளில் காங்கிரஸ் ஜெயிக்க கூடாதுன்னு நான் நினைச்சேன். காங்கிரஸ் மட்டும் இங்க தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டு இருந்ததுன்னா நாம ஒரு கர்நாடகாவோ அல்லது வேற ஒரு மாநிலமாவோ சீரழிஞ்சு போயிடும். இதுல அதிமுக வேற பங்காளியை தான் அப்படின்ற மாதிரி தெளிவாயிடுச்சு. அதனாலதான் இன்னி வரைக்கும் எடப்பாடி முடிவு எடுக்காம இருக்கு. இப்ப கூட்டணி இன்னைக்கு நான் அறிவிக்கணும்னு சொல்லவே இல்லை. பட் அவர் திமுகவை நோக்கி போக்கஸ் பண்ணி பேசணுங்கிறதே அவருக்கு தெரியல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய விஜயராகவன் சொல்கிறார், வயநாடு மக்களவை தொகுதியில ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, பிரியங்கா காந்தியா இருந்தாலும் சரி, அவங்க வெற்றி பெறுவதற்கு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் வந்து செயல்பட்டார்கள். இவங்க இல்லாம இவங்களால வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி?
இல்ல இல்ல இப்போ ஒரு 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 ஆள்கிட்ட கேட்குறீங்க இருபத்தெட்டாவது குறுக்கு தெருக்கு எப்படி போகணும்னு. அவர் வந்து லெஃப்டில் போய் ரைட்டில் போன உடனே ஒரு ஜங்ஷன் வரும். அந்த இடத்துல லெஃப்டில் போய் ரைட்டில் போனீங்கன்னா அந்த இருபத் இது உங்களுக்கு புரியவே புரியாது. எழுபது சதவிகிதம் இஸ்லாத்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தேடி பிடிச்சாங்க. தங்களுடைய அற்புதமான உளவுத்துறையெல்லாம் அமைச்சு தேடி பிடிச்சாங்க. தொடர்ந்து இஸ்லாத் சம்பந்தமாக பேசி நான் தான் உங்களுடைய காவலர் அப்படி இங்கே ஒருத்தர் பேசினார் பாருங்க, நான் கிறிஸ்துவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப அநியாயமான ஒரு விஷயம் பண்ணிட்டார். என்ன நீங்கள் கிறிஸ்துவனா பார்த்தீங்கன்னா நான் கிறிஸ்துவன், என்ன நீங்கள் முஸ்லீமாக பார்த்தீங்க எனக்கு வேற வேலை இல்லையா, உன்னைய வந்து பார்க்குறதா என் வேலை.
உங்களை வந்து நீ உங்களை கிறிஸ்துவராக நான் பார்க்கிறேன், நீங்க என்ன சிவாஜி கணேசனா வீரபாண்டி கட்டபொம்மனாவும் கப்பலோட்டிய தமிழனாவும் பார்க்கறதுக்கு? நீங்க udhayanidhi. உங்களை நான் வந்து கிறிஸ்துவராக பார்த்தால் நான் கிறிஸ்துவராக தெரியும். இந்த மாதிரி முட்டாள்தனத்தெல்லாம் யார் பேச முடியும்? அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து ரொம்ப சுத்தி சுத்தி இப்படியெல்லாம் பண்ணாங்க, அந்த முஸ்லிம்ஸ் இருந்தாங்க, ஏமாத்தினாங்க, அந்த அமைப்புகளை வைத்து கொண்டு ஓட்டை வாங்கிட்டாங்க, இதெல்லாம் சொல்லணுங்கிறது இல்லை. அவன் அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்ததே ஜெயிக்கிறதுக்கு தான், வேற எங்க ஜெயிக்க முடியும்? எழுபது சதவிகிதம் மக்கள் வந்து இஸ்லாத்தவர்கள், நீங்க அங்க போய் நிக்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? இல்லைன்னா ஒரு டாக்டரை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது எண்பதுக்கு இருபது அவர் காப்பாத்திடுவாரு அப்படின்னு தெரிஞ்சா போவீங்க, நாற்பதுக்கு அறுபதா இருந்தா அவர்கிட்ட போவீங்களா? அங்க இந்த தொகுதியிலேயே எழுபது சதவீதம் இஸ்லாத்தவர்கள் தான். அப்போ அவங்க எப்படி மாத்தி ஓட போறாங்க? அவங்க ஏன் bjp க்கு ஓட்டு போட போறாங்க? நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு குழந்தை வந்து ஒரு ஸ்கூலுக்கு சேர்க்கும் போதே அது காதில் வந்து modi மூவாயிரம் பேரை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலில் வச்சிருக்காங்க. அப்படி மூவாயிரம் கோடி மூவாயிரம் பேர் அவர் கொன்னுட்டாருன்னா ஏதாவது ஒரு நீதிமன்றம் சொல்லியிருக்கணும். நீங்க சொல்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுனுடைய அந்த கலவர சூழ்நிலை அப்படின்னு சொல்றதா இருந்ததுன்னா அந்த டைம்ல காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருந்தது. That is இங்கே வந்து bjp, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, பத்து வருஷம் நடக்குது. பத்து வருஷத்துல எத்தனை நீதிமன்றத்தில் ம modi யை ஏற்றி அவரை தூக்கில் தொங்க விட்டுருக்கலாம்? எதுவுமே எந்த நீதிமன்றமும் கண்டிக்கவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை. இப்போ ஜெயலலிதா அம்மாவுக்காவது டான்சி தீர்ப்பு கொடுக்கும்போது, இந்த பாருங்க நீங்கள் திருப்பி கொடுத்ததுனால நீங்கள் விடுபட்டுட்டீங்க, பட் இந்த வேலையை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி தான் தீர்ப்பே கொடுத்தது. நீதி நீதிபதி சும்மா புருடா விட மாட்டார். அப்போ எங்கேயுமே சொல்லலை. ஆனால் அந்த குழந்தைக்கு காது கேட்க ஆரம்பித்த உடனே அல்லது அது வாய் பேச ஆரம்பித்த உடனே அதுக்கிட்ட போய் மூவாயிரம் பேர் modi கொன்னுட்டாருன்னு சொல்லி தான் நீங்கள் கொண்டு வர்றீங்க. அப்போ modi கொன்னுட்டாருன்னா யார் நல்லவர்? நம்ம பிரேம்கா துக்கான் தான் நல்லவர். யார்? நம்ம ராகுல் காந்தி. ஸோ கரெக்டாக எழுபது சதவீத வாக்கு ஓட்டு போடுறாங்க. அங்கே ஒரு நிலச்சரிவு நடக்கிறது, பல பேர் இறந்து போகிறாங்க. காங்கிரஸ்லேருந்து யாரும் வந்து வேலை செய்யலை, ஏன்னா நிறைய பேர் புரோக்கர்ஸ் ஆகிட்டாங்க, அவங்க வேலை செய்யறதுக்கு வழி இல்லை. ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்து தான் அங்கே வேலையே நடக்குது. யார் என்னன்னு பார்க்காம உயிர்களை காப்பாற்ற வேண்டும், மனிதர்களை காப்பாற்ற வேண்டும், இந்தியர்களை காப்பாற்ற வேண்டும்ங்கிற ஒரு செயல்பாட்டோடு அவங்க பண்ணுறாங்க. ஆனால் மாற்றி ஓட்டு போட்டு ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசம்தான் ராகுல் காந்தி வாங்கினதுக்கும் பிரியங்கா வாங்கினதுக்கும் வாங்கிய வாக்குகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாம் என்ன பண்ண முடியும்? ஸோ அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க, இங்கே தான் போனால் ஜெயிக்க முடியும்னு தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்போ பிட்டடிக்கிற பையன் எந்த ஸ்கூலில் பிட்டடிக்கணும்னு விடுவாங்களோ அங்கே தான் போய் ஜாயின் பண்ணுவான். அவனை தூக்கி கொண்டு வந்து ராமகிருஷ்ணா மிஷன் ஸ்கூலில் சேர்த்து விட்டீங்கன்னா அவன் வருவானா? ஏன்னா அவனுக்கு இங்கே பிட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு தவறு நடக்குது. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதுக்கு இவ்வளோ சுற்றி அவர் சொல்லணுங்கிறது இல்லை. ஆனால் அதே கம்யூனிஸ்ட் நண்பர் தமிழ்நாட்டில் dmk எப்படி ஜெயிக்குதுன்னு சொல்லணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, ஆறு கோடி வாக்காளர்கள், பூத் ஸ்லிப்பு பத்து பர்சன்ட்டு, ஆறு லட்சம் அறுபது லட்சம் வாக்காளர்கள், தலா இருபதாயிரம் ரூபா, பன்னெண்டாயிரம் கோடி கொடுத்தாச்சு, வாக்கை வாங்கியாச்சு.
modi ஐயா ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமா திமுகவுக்கு நல்ல விஷயம் சொல்றார். ஐயா உனக்கு எப்படியும் வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட வருது, கனிம வளத்துல வருது, பணத்துல வருது, சாராயத்துல வருது, மணல்ல வருது, சாராயத்துல வருது. நீ ஒரே நாடு ஒரே தேர்தலை ஒத்துக்கிட்டீங்கன்னா பன்னெண்டாயிரத்தோடு முடிஞ்சு போச்சு. அதே இருபதாயிரம் தானே கொடுக்க போறாரு. அவர் மூணு தேர்தலுக்கு போட்டு போடணும்னா அறுபதாயிரமா கொடுக்க போறாரு. அதே நீ ஒத்துக்கலைன்னா ரெண்டு பன்னெண்டாயிரம் வரும். உள்ளாட்சி தேர்தலை சேர்த்தா மூணு பன்னெண்டாயிரம் வரும். அனாவசியமா அப்படிலாம் செலவு பண்ணாதேன்னு பாவம் modi சொல்றாரு. அது இவங்களுக்கு புரியல புரியல. சொல்ல போனா ஒரு வாட்டி கொடுத்தா ஓட்டு போடாம முட்டுருவானோங்கிற பயம் வேற இவங்களுக்கு இருக்கு. காசையும் விட்டுட்டு என்ன பண்றது? ஆக இந்த மாதிரியான விஷயத்த செய்யறத பத்தி கம்யூனிஸ்ட் வந்து திமுகவுக்கு தான் சொல்லணும். அவங்க பெருசா மூளையெல்லாம் யூஸ் பண்ணல. அவங்க கரெக்டா என்ன பார்த்தாங்க, ஏய் டெமோகிராஃபி என்னப்பா இதான் ஜாஸ்தியா இருக்கு போடு, அந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். அதுக்காக நீங்க ராகுல் காந்தியை கூப்பிட்டு ஏய் இங்க நின்று பார் அப்படின்னு சொல்லிலாம் நீங்க டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. விட்டுருங்க. அவர் ஏதோ ஒரு தொகுதியில் வந்துட்டு கத்திக்கிட்டே இருப்பார், அவ்வளோதானே. பாராளுமன்றம் நடந்துட்டு இருக்கோம், அவர் ஒரு ஓரமாக கத்திக்கிட்டு இருப்பாரு. ரொம்ப சோர்ந்து போயிட்டாருன்னா கையை காட்டுவார், கத்துங்க ஆ இறக்குங்க அப்படின்னுவாரு. இந்த மியூசிக் டைரக்டர் கம்போஸ் பண்ற மாதிரி. இவ்வளவுதானே அவர் உங்களுக்கு பண்ண போகிறது. இல்லைன்னா திடீர்னு ஒரு சூளத்தையோ இதையோ கத்தி இந்த கத்தியோ எடுத்துட்டு வந்து, இல்லை மாகாளி படம் பத்திரகாளி படம்லாம் எடுத்துட்டு வந்து ஏதாவது போதிப்பார். விட்டுருங்கிறேன் நான். அவங்க ஜெயிக்கிறத பத்தி கவலையே பட்டு புரியாது. இப்ப ராய்பரேலி இந்திரா குடும்பத்துக்கு ஓட்டு போட்டதுனால இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல உயரிய நிலையில அது இருக்கா? அங்க இருக்கிற எவனாவது அதை பத்தி கவலைப்பட்டானா? நான் தொடர்ந்து இந்த குடும்பத்துக்கு தான் ஓட்டு போடுறேன், அதனால நான் வந்து இங்க இருந்தவன் இப்படி வந்துட்டேன் அப்படின்னு ராய்பரேலியில் யாராவது சொன்னானா? சொல்லலை. அப்ப என்ன பண்ண முடியும் அவங்க கிட்ட? விட்டுருங்க, அவ்வளவுதான் சொல்லணும்.
தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து ஈரோடு கள நிலவரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு தொகுதிகள் தான் எங்களோட இலக்கா இருந்தது. ஆனா அந்த கள நிலவரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இருநூறுக்கு அதிகமாகவே நாங்க வெற்றி பெறுவோம்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொன்னாரு. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, எழுதி வச்சுக்கிங்க, இருநூறு தொகுதியில நீங்க தோத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. நீங்க
ஒரு வித்தியாசங்க. இப்போ நீங்க வந்து கஷ்டப்பட்டு ஒரு விளக்கெண்ணெயை தயார் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. விளக்கெண்ணெய்னா விளக்குக்கான எண்ணெய்ன்னு வச்சுக்கோங்க, தயார் பண்றீங்க. நான் வந்து அதனுடைய ஹோல்சேல் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஏஜென்சிக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறேன். நூறு ரூபாய்க்கு விற்றா உனக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும். நிறைய பேர் ஏஜென்சி வாங்கிட்டாங்க. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். இந்த வேலைகளில் ரெண்டு மதத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் பயன்படுத்துகிறேன். அவங்க ஏன்னா நமக்கு லாயலாக இருப்பாங்கங்கிறதுக்காக பயன்படுத்துகிறேன். அவங்க அப்படியே பரவி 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 தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போய் உட்காந்து உங்கள் விளக்கெண்ணையை விற்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ நான் கெத்தாக பேசுவேன்னா மாட்டேனா? இனி ஆந்திரா தான், இனி கேரளா தான் அப்படிலாம் பேசுவேன்ல பயங்கரமாக. அப்புறம் நான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் வேறு வருவேன், வந்து நான் என்னுடைய எண்ணெய் விளக்கெண்ணெய் எவ்வளோ அற்புதம் அதெல்லாம் சொல்லுவேன்ல. இவர் என்ன பண்ணாங்க, முதல்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு எண்பது தொகுதிக்கு மட்டும் முதல்ல வேலை செஞ்சாங்க.
ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் இவங்க கொடுக்குற பணம் எல்லாம் மக்களுக்கு போய் சேராம நடுவில் அமுக்கிறதுக்கு, ஏன்னா இவன் இவன் முடிச்ச வைக்குன்னா அவன் கூட இருக்கிறவன் எப்படியா இருப்பான், அவன் பெரிய எந்த அமுக்கியா இருப்பான் இல்லையா, போகாமையே இருந்துட்டு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க அந்த நான் சொன்னேன் இல்லையா, குறிப்பிட்டவர்களை அமைப்பு வேலைக்கு வச்சுக்கிறாங்க. அந்த கரெக்டாக போகணும், பூத் ஸ்லிப் கையில் வச்சுக்கணும், பத்து பர்சன்ட்டை டிக் பண்ணணும். அவங்க ஏற்கனவே திமுகவாக இருக்கக்கூடாது, அவங்க ஏற்கனவே அதிமுகவாக இருக்கக்கூடாது, அவங்க ஒரு மாதிரி நடுநிலையில் இருக்கிறவங்களா இருந்துட்டா வேலை முடிஞ்சு. ஏன்னா கடைசி நேரத்தில் அதிமுக காரன் வந்து திடீர்னு எம்ஜிஆர் நினச்சிட்டு ஜெயலலிதாவை நினச்சி மாற்றி ஓட்டு போட்டான்னா இருபதாயிரமும் போச்சு ஓட்டும் போச்சுங்கிறதுனால திமுகவும் இல்லாமல் அதிமுகவும் இல்லாதவங்களை மட்டும் டார்கெட் பண்ணு பத்து பர்சன்ட். முதல்ல அஞ்சாயிரம், அப்புறம் நாலாயிரம், அப்புறம் மூவாயிரம் ஓட்டு போட்டு வந்ததுக்கப்புறம் மீதி பணம். சிம்பிள். இதில் வந்து நடுவில் தூக்கி கொண்டு போய் ஒரு ஓரம் உட்கார வச்சு அவன் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் எங்கேயும் போகாமல் உட்கார வச்சு கறி சோறு மண்ணாங்கட்டி சோறு எல்லாம் போட்டு அந்த ஊரில் நாய்கள்லாம் காணாமல் போயிடும். அந்த மாதிரி சோறெல்லாம் போட்டு கரெக்டாக ஸ்கீம் வச்சுருக்காங்க. அந்த உங்கள் விளக்கெண்ணெய் நான் கொண்டு போய் வித்தம் பாருங்க, அந்த மாதிரி கரெக்டாக வச்சுருக்காங்க. அவன் தைரியமாக தான் பேசுவாங்க. தமிழக மக்களை பற்றி இவர்களுக்கு தெரியவில்லை. இவங்க இவங்களுடைய வாழ்க்கையில சட்டசபையில ஐந்து வருடம் ஒரு நாள் இருந்ததில்லை. இப்போ ஒரு பக்கம் விஜய் வந்ததுங்கிறது வந்து உண்மையிலேயே நான் ஒரு என்னோட ஒரு துக்ளக் வாசகனாக நான் வந்து அண்ணாமலை வரணும், கூட்டணி ஆட்சி அமையணும், அந்த பக்கமும் bjp இங்கேயும் ஒரு bjp அல்லது டபுள் இன்ஜின் சர்க்காராக இருக்கணும், இந்த நாடு நல்லா வளரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எழுபதுகளில் காங்கிரஸ் ஜெயிக்க கூடாதுன்னு நான் நினைச்சேன் நினைச்சிருந்தேன். நான் காங்கிரஸ் மட்டும் இங்கே தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டு இருந்ததுன்னா நாம் ஒரு கர்நாடகாவோ அல்லது வேற ஒரு மாநிலமாவோ சீரழிஞ்சு போயிருப்போம். கர்நாடகா தப்பிச்சது பெங்களூர்னால, கோவா பார்டருங்கிறதுனால, பெங்களூருங்கிறது கிளைமேட்டுங்கிறதுனால. இல்லைன்னா கர்நாடகா ஒரு வழி பண்ணியிருக்கோம் தேசிய கட்சிகள். அங்கே ஒரு ராமகிருஷ்ண ஹெகடே வந்தார், நல்லது நடந்தது. அப்படி போ நம்மளதுல அந்த மாதிரி நடந்தால் மோசமாக இருந்திருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஈவி கே இளங்கோவன், இவர் நம்ம பீட்டர் அல்ஃபோன்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டை நிர்வகிச்சிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? அப்போ அந்த அந்த விஷயத்துல திராவிட கட்சிகள் வந்தது எனக்கு நல்ல விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஃபோக்கஸ் ஆகி ஃபோக்கஸ் ஆகி ரெண்டு பேர்கிட்ட முப்பதாயிரம் கோடின்னு வந்துருச்சு. அது ஆபத்து. அவங்க என்ன ஆயுதங்களை வாங்குவாங்க, என்ன மாதிரியான விஷயத்தை இறங்குவாங்க, பிரிவினைவாதத்தை எப்படியெல்லாம் ஏற்படுத்துவாங்க தெரியாது. அதனால இந்த கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நானும் நம்புறேன், மக்களும் அதே மாதிரி நம்புவாங்க. ஆனால் திமுகவுக்கு அந்த கெத்து இருக்கிறதுக்கு காரணம் அந்த விளக்கெண்ணையை கொண்டு போய் விற்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் ஒழுங்காக பண்ணிட்டாங்க. அவங்க சொன்னா கேட்கறதுக்கு அந்த பத்து சதவீதம் பேர் இருக்காங்க, மாற்று கருத்தே இல்லை. இதில் அதிமுக வேற பங்காளியை தான் அப்படின்ற மாதிரி தெளிவாயிடுச்சு. அதனால தான் இன்னி வரைக்கும் எடப்பாடி முடிவு எடுக்காமல் இருக்காரு. இப்போ கூட்டணி இன்னைக்கு நான் அறிவிக்கணும்னு சொல்லவே இல்லை. பட் அவர் திமுகவை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி பேசணுங்கிறதே அவருக்கு தெரியல. திமுகவா என்ன பண்ணுது, எடப்பாடி சீண்டி விட்டு சொரிஞ்சு விட்டு சீண்டி விட்டு எழுத்து, ஏய் நானும் நீ தான் பங்காளி, விஜயோ அல்லது அண்ணாமலையோ வந்துடக்கூடாது, எந்திரிச்சு வா நான் நீ சண்டை போடுற மாதிரி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள ஏற்றி விடுது.
இல்லைன்னா அதிமுக நல்லா படுத்து தூங்கிடுவோம். பெரிய பெட்ஷீட் வாங்கியிருக்காங்க, உள்ளே போய் எல்லாரும் படுத்து தூங்கிடுவாங்க. நல்ல வேலையா அண்ணாமலை வந்து அதுக்கு உயிரோட்டம் கொடுத்துட்டு இருக்காரு. ஒன்றும் வேணாங்க, ஒரே ஒரு வரியில முடிச்சிடுறேன். அந்த நடிகர் ஒரு பிரைவேட் இதில் வந்து டிராவல் பண்ணுறாரு, அவர் கூட இன்னொரு நடிகை போகிறாங்க. இது அரசியலா? இல்லை. இது பேசப்படணுமா? இல்லை. பொது விமானத்தில் அவங்க ரெண்டு பேர் வந்திருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருப்பாங்க, நீங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கலாம். ஏன்னா பொது விமானம் ஏரோட்ரமில் வரக்கூடியதை கேமராமேன்ஸ் கவர் பண்ணலாம். பண்ணலைன்னா சுப்பிரமணிய சாமி ஐயா எப்படி ரெண்டு மூணு பேரை தப்பிக்க விட்டாரோ தெரியாமல் போயிருக்கும். எப்படி அருண் நேரு அதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து போபால் கேஸ் எல்லாம் தப்பிக்க விட்டாங்களோ தெரியாமல் போயிருக்கும். அந்த வகையில் நான் பத்திரிகை சுதந்திரத்தை எடுத்துக்கிறேன். அவன் பிரைவேட் ஜெட் இதில் வர்றான், அதை நீ ஃபோட்டோ எடுத்துட்டு உடனே வெளில கொண்டு வர்ற அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை வந்து அது விஜயா அல்லது வேற யாராங்கிறத பற்றி கவலைப்படலை. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, இதை நான் சிவில் ஏவியேஷனுக்கு எழுதுவேன். எப்படி அந்த ஜெட்டில் வந்தவங்களுடைய ஃபோட்டோஸ் இங்கே கிடச்சிச்சு, அதை இவர் யாருக்கு கொடுத்தாரு, கொடுத்தவங்களை எல்லாரையும் நான் வந்து தண்டிக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறார். இதுதான் அரசியலின் அர்த்தம் உள்ளது. அரசியலில் சிவில் கிரிமினல்ங்கிறது. அதே நீங்கள் வந்து கத்தியை தூக்கிட்டீங்களா, நான் திரும்ப தூக்குறது அந்த கிரிமினல் அரசியல். ஒழுங்கா பண்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு வந்ததுன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரும். இவங்க ரெண்டு பேரையும் அவங்களுடைய உயரத்தை தெரிந்து உட்கார வைக்கிறதுக்கு, அழிக்கிறதுக்கெல்லாம் யாரும் முடியாது. நான் என்ன udhayanidhi போய் அழிச்சிட்டுலாம் வர்றதுக்கு, பாவம் அழிச்சதுனால மொத்தமாக முடிஞ்சு போய் தொண்ணூத்தொம்போதில் நிற்கிறார் ஒருத்தர். ஒழுங்காக வாயை மூடிட்டு இருந்தாலாவது அவர் ஒரு நூற்றி இருபதாவது வந்திருப்பார். அந்த மாதிரி சொல்லலை. பட் கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ரெண்டு பேருனுடைய உயரம் அவர்களுக்கு தெரிய தொடங்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து வருவது மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.